இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிட்டு இப்ப இந்த பதிவை பத்தி பாக்கலாங்க வாழ்க்கையில ஒரு பயணம் ஏற்படுதுன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதைகள் வரக்கூடிய தருணம் இருக்கு அந்த பாதையானது சில நேரங்களில் பாத்தீங்கன்னா ஒளி இருக்கக்கூடிய பாதையா இருக்கும் சில நேரங்களில் பாத்தீங்கன்னா நிழல் வரக்கூடியதா இருக்கும் இருட்டா இருக்க மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க ஆனால் அதெல்லாம் நம்மளை எந்த காலத்திலையும் நிறுத்தாது வெளிச்சத்தில் மட்டும்தான் பயணம் பண்ணுவோம்னு நம்ம இருட்டையும் வெறுக்க போறதில்லை இருட்டிலே இருக்கோன்றதுனால வெளிச்சத்தை வெறுக்க போறதும் இல்ல எதுவாக இருந்தாலும் அதிலே நம்ம பயணம் பண்ணக்கூடிய தான் இருக்கும் அதனால இப்போ நமக்கு வந்து தேவையான அமைப்புகளை கிரகங்கள் என்ன சொல்லுது இந்த மாதிரியான வழிவகையை எப்படி ஏற்படுத்தி கொடுக்குது நமக்கு வழிகாட்டுதல் என்ன சொல்லுது இந்த பிரபஞ்சமும் கிரகங்களும் நமக்கு என்ன மாதிரியான அமைப்பை தருதுன்னு இந்த ஒரு ஜோதிடத்தின் மூலமாக நம்ம பார்க்குறேங்க இது உங்க வாழ்க்கையில புரிஞ்சுக்கிற ஒரு கண்ணாடி மாதிரி உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு எதை மாதிரி அமைப்புல இருக்குங்கிறத ஒரு கண்ணாடியை பார்ப்பது போல் தெளிவான சில விஷயங்களை நாம புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறதுக்கான வழிவகையாக இந்த பதிவுகள் உங்களுக்கு இருக்குங்க இந்த பதிவுகள் மூலமாக சில மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் நல்ல ஒரு அற்புதமான கால நேரங்கள் வரும் அதே போல பாத்தீங்கன்னாக்கா ஒரு சிலவங்க இது வரைக்குமே பார்த்தவங்க கூட என்கிட்ட சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு உங்க பதிவு சரியா இருக்கு என் வாழ்க்கைக்கே கரெக்டா இருக்கு நான் எத மாதிரி அமைச்சுக்கணும் அப்படிங்கிற தெளிவு கிடைக்குதுன்னு நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ல போடுறீங்க இதெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயங்க அதே போல என் பதிவை உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து தமிழ் மக்களும் பாக்குறது இன்னும் ரொம்ப பெருமைக்குரிய விஷயங்கள் தான் அவங்களும் எனக்கு கமெண்ட்ல சொல்றாங்க நான் வெளிநாட்டுல இருந்து பாக்குறேங்க உங்க பதிவு எனக்கு ரொம்ப கரெக்டா இருக்கு நான் செய்யறது எல்லாம் நீங்க சொல்ற மாதிரி செய்யும் பொழுது பல மாற்றங்களை நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்றதெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு கால நேரத்திற்கு ஏற்ற மாதிரியான ஒரு பதிவா இருக்கு இது உங்க வாழ்வாதாரத்தை பல மடங்கு மாற்றக்கூடிய பதிவாக உங்களுக்கு நான் இந்த பதிவிடுறேங்களை உங்களுக்கு பாத்தீங்கன்னா நீங்க ஒரு உறுதியான அமைப்பு உடையவர்களாக இருக்கிறீங்க உங்கள் ராசி எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா ரொம்ப உறுதியா இருப்பீங்க மற்றவர்கள் பேசறது குறைவா கேட்பீங்க ஆனா உங்களுடைய முடிவுகள் எல்லாம் உங்கள் மனதிற்கு ஏற்றாற் போலே நடத்தக்கூடிய அமைப்பு இருக்குங்க மற்றவங்க யார் எது சொன்னாலும் அவ்வளவு சீக்கிரம் அதுக்கெல்லாம் கேட்டுக்கிட்டு அதை நீங்கள் செயல்படுத்த மாட்டீங்க ரிஷமாக அப்படிப்பட்டவர்கள் தான் சில நேரங்களில் அது அப்படி படுத்தினாலும் அவங்க சொல்றதை கேட்டு ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு பலனும் கொடுத்துருக்காரு அதனால அந்த புரிதலோடு இருக்கக்கூடியவர்கள் நீங்க அதுதான் உங்களுக்கு சக்தியாக உங்கள் ராசிக்கு மாறக்கூடியதாக இருக்குதுங்க கடந்த சில மாதங்களாக உங்களுக்கு சுமையான நேரமாக இருந்திருக்கலாம் கொஞ்சம் மனசுக்கு குழப்பம் வேலைக்குள்ள தடைகள் சில நெருங்கியவர்களோடு உங்களுக்கு சில வாக்குவாதம் பிரச்சனைகள் பிரிவுகள் இதையெல்லாம் சந்தித்து கொஞ்சம் உங்களுக்கு நேர்மறை எண்ணம் இல்லாமல் எதிர்மறை ஆட்களோடு பழகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருந்திருக்கும் இதெல்லாம் கடந்து வந்துகிட்டு இருக்கீங்க இந்த காலம் பாத்தீங்கன்னா அதையெல்லாம் கடந்து வரக்கூடிய காலமாக இருக்குதுங்க அந்த ஒரு இருட்டான ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு அமைந்திருந்தா போல இருந்திருக்கலாம் கடந்த சில மாதங்கள் அதெல்லாம் இப்போ மறையக்கூடிய காலம்தாங்க இப்ப உங்களுக்கு புதிய விடியல் தரக்கூடியதாக இருக்குது வாழ்க்கையில் எல்லாவித வெளிச்சங்களும் உங்கள் வாழ்க்கைக்குள் நுழையக்கூடிய தருணமாக இருக்கு அமைதியோட வலிமையோடு இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்த நீங்க இன்னும் பலம் மிக்கவர்களாக மாற போறீங்க ரொம்ப பலவீனமா இருந்த உங்க வாழ்க்கை கூட பலம் மிக்கவர்களாக மாறக்கூடிய தருணத்தை இந்த நேரமானது பிரபஞ்சமும் நவகிரகங்களும் உங்களுக்கு கொடுக்குதுங்க சனி பகவானை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு தொழில் பதவி வாழ்க்கை உயர்வு கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது ரிஷபராசிக்கு உயர்வான காலம் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய அமைப்பே உங்களுக்கு நல்லா இருக்குங்க வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கு பொறுமையா ஒழிச்சிங்கன்னா எல்லா விதத்திலும் உங்களுக்கு சாதகமான பலன் இருக்குங்க ஒவ்வொரு செயலிலும் உங்களுக்கு மதிப்புள்ள ஒரு அமைப்பாக மாறக்கூடிய தருணமாக இந்த தருணம் இருக்குது குரு பகவானை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குது இந்த காலகட்டம் இனி வரக்கூடிய காலம்னால் மறுபிறவி எடுத்த உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய சக்தியாக இருக்குதுங்க இப்போ பாத்தீங்கன்னா உங்கள் முகத்தில் ஒரு நம்பிக்கை ஏற்படும் தன்னம்பிக்கை ஏற்படும் இதனால் வரையிலும் மனசில் எந்தவித நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கலாம் வார்த்தைகள்லாம் சரியான நம்பிக்கை இல்லாமல் தெளிவில்லாம பேசக்கூடிய ஆட்களாக இருந்த நீங்க இப்போ தெளிவான அமைப்பை ஏற்படுத்திக்க எதெல்லாம் தயங்கி தயங்கி செயல்படுத்த முடியாமல் இருந்தீங்களோ அந்த தயக்கங்கள் எல்லாம் மாறி நிதானமாக எல்லா விஷயங்களும் செயல்படுத்தக்கூடிய அமைப்பை நீங்கள் ஏற்படுத்திக்க இதுதாங்க உங்களுக்கு சரியான ஒரு வழிவகை ஏற்படுத்தி இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு உங்கள் உழைப்புக்கு இனிமேல் வீணாகாதுங்க உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும் உங்க உழைப்பெல்லாம் இனி வீணாக கூடிய காலம் இல்லை கடந்த காலத்துல நிறைய உழைச்சி வீணா போயிட்டீங்க அப்படின்னு நீங்க வருத்தப்பட்டாலும் அந்த உழைப்பு எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு சாதாரணம் கிடையாது அதன் மூலமாகவும் பலன் கிடைக்கக்கூடிய தருணமாகவும் மாறுது ஆனால் இப்ப அந்த தருணத்தை நீங்கள் சரியாக தக்க வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க சனி பகவானை பொறுத்தவரையும் உங்களுக்கு தொழிலுக்கு சாதகமாக இருக்கிறதுனால கடமை உணர்வோடு நீங்கள் செயல்படுத்தினா அந்த வேலையானது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க மேல் அதிகாரிகளுடன் இருந்து வந்த சின்ன சின்ன வாக்குவாதம் பிரச்சனை மனக்கசப்பு எல்லாம் இருக்கும் உங்களை மதிப்பாங்க மேலதிகாரிகளே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க உங்களுடைய வேலையை மதிப்பாங்க சிலருக்கு பதவி உயர்வு கூட கிடைக்கக்கூடிய நேரமா இருக்குங்க நிறைய பொறுப்புகள் தரக்கூடிய நேரம் இந்த நேரத்துக்கு உங்களுக்கு நிறைய பொறுப்பு வரும் அதை நீங்கள் சரியாக செய்தீங்கன்னா அதற்கான எல்லாம் தெளிவா இருக்கும் வெற்றி உங்களுக்கு உறுதியான காலமா இருக்குதுங்க பொருளாதார ரீதியாக எதாவது மெல்ல மெல்ல நிம்மதி வரக்கூடிய தருணமாகவும் இருக்குது கொஞ்சம் கொஞ்சமா மாற்றங்கள் ஏற்பட்டுடும் சனி பகவானை பொறுத்த உங்களுக்கு நல்ல பலனை அவர் தரார் நீங்க பணத்தை சேமிக்கக்கூடிய அமைப்பை நீங்கள் தான் ஏற்படுத்திக்கங்க வாய்ப்புகள் வரும்போதே அதனோடு நீங்கள் சேர்ந்து பொறுப்புகளோடு செயல்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தெளிவான ஒரு நல்ல ஒரு வாழ்வாதாரம் அமையக்கூடியதாக மாறுதுங்க அதே போல் பார்த்திங்கன்னா தேவையில்லாத செலவுகளை எல்லாம் தவிர்க்கணுங்க பண விஷயத்தில் ஒரு ஒழுங்கான திட்டமிடல் இருக்கணும் தேவையில்லாத செலவுகளை தவிர்த்தணும் சில நேரங்களில் உங்களுக்கு புதிய வருமானங்கள் வரும் பொழுது நீங்கள் அந்த டைம் நீங்கள் சரியாக அமைச்சுக்கணும் அப்போ தான் போயிட்டு நான் அதை வாங்கணும்னு நினச்சேன் இதை வாங்கணும்னு ஏற்கனவே முடிவு பண்ணேன்னு அதை போய்ட்டெல்லாம் தேவையில்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது ஏன்னா ஒரு வாய்ப்பு கிடைக்கிதுன்னும் பொழுது அந்த வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்திக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனமாக இருக்குது இதை தான் சனி பகவானும் உங்களுடன் கேட்குறாரு நீங்கள் இப்போ ஏதாவது கொஞ்சம் அலட்சியம் படுத்தினா தான் எதிர்க்க வரக்கூடிய காலங்கள் ஏழரை செடியில் வராரு சனி பகவான் அப்போ உங்களுக்கு நிம்மதி இல்லாத அமைப்பெல்லாம் அந்த டைமில் கொடுத்துருவார் இப்போ நீங்கள் பொறுப்பாக இருங்க எதிர்காலமும் உங்களுக்கு சிறப்பான காலமாக மாறுங்க சிலருக்கு பார்த்தீங்கன்னா தொழிலில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குது வெளிநாடு ஒப்பந்தங்கள் ஏற்படும் இல்லனா வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய பாக்கியங்கள்லாம் இருக்குங்க நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த நன்மைகள் நடக்கும் அதே போல் அது நீண்ட காலத்துக்கும் இருக்கும் ரொம்ப நாளாக பிளான் பண்ணியிருந்தேங்க எனக்கு கிடைக்கலன்றது இப்போ கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது அந்த தருணம் உங்களுக்கு இனி எப்பொழுதும் நிரந்தரமாக அமையக்கூடிய அமைப்பாகவும் இருக்குங்க அதே போல் குடும்பத்தை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா உங்கள் மனசுக்கு எப்போதும் ஒரு அமைதியை விரும்பக்கூடிய உங்களுக்கு ஆனால் கடந்த சில மாதங்களாக குடும்ப விஷயங்களில் உறவுகளில் ஒரு கசப்பு இருந்துகிட்டே இருந்துச்சு சற்று சோர்வாகி கூட இருப்பீங்க கொஞ்சம் டென்ஷனா சோர்வா ரிலாக்ஸ் இல்லாம குடும்பத்துல ஏதோ ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்துச்சு இல்லைங்களா அதெல்லாம் சரியாக கூடிய தருணமாக இருக்கு மாறிடும் இப்ப எல்லாத்துக்கும் ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடியதா இருக்கு தம்பதிகளிடையே இருந்து வந்த சின்ன மனக்கசப்பு பிழைகள் எல்லாம் நீங்க கூடிய தருணமாகவும் இப்ப இருக்கு இப்ப நீங்க பேசக்கூடிய ஒரு வார்த்தை கூட அந்த வீட்டின் அமைதியை உருவாக்கக்கூடிய தருணமா இருக்கும் உங்கள் மனசு எப்பயுமே மற்றவங்களுக்கு சிறப்பானதாக இருக்குங்க ரிஷப ராசிக்காரர்களுடன் குடும்பத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உங்களை எப்பயுமே ஒரு சந்தோஷமாக தான் எடுத்துக்குவாங்க உங்களை நினைக்கும் பொழுது அவங்களுக்கு கஷ்டம் வராது ஏன்னா நீங்கள் அந்த அளவிற்கு ரொம்ப நல்ல ஒரு அமைப்போடு தான் இருப்பீங்க ரிஷபராசிக்காரன் குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால உங்களை அவங்க நினைக்கிறாங்க உங்கள் குழந்தைகளாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் தாய் தந்தை யாராக இருந்தாலும் அந்த இடத்துல உங்களை நினைக்கிறாங்கன்னா அவங்க மனசுக்குள்ளே நீங்கள் ஒரு சந்தோஷத்தை தான் இருப்பீங்க உங்களை அவங்க வெறுக்கக்கூடிய ஆட்களாக இருக்கவே மாட்டீங்க அதெல்லாம் மாறிடும் அப்படியே சின்ன சின்னதா இருந்தா கூட அதெல்லாம் பெருசாக இருக்காது டம்ப்ரவரி அந்த நிமிஷத்தோடு மறையக்கூடியதா தான் இருக்கும் அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்ப திருமணம் யோகம் உண்டாகுது கொஞ்சம் உங்களை சோதிக்கிற மாதிரியான காலமா கூட இருக்கும் உங்க குணத்தை பார்ப்பாங்க நீங்க என்ன வேலை செய்யறீங்க பொறுமையா இருக்கீங்களா சரியா இருக்கீங்களான்னு உங்களை வந்து சோதிக்கக்கூடிய காலமாகவும் இருக்குது ஆனா அதெல்லாம் நீங்க கவலைப்படவும் மாட்டீங்க ஏன்னா நான் தானே இருக்கேன் நீ என்ன வேணாலையும் பண்ணிக்குவோம் எனக்கான வாழ்க்கையை நான் பார்த்துக்குறேங்கிற தெளிவோடு இருக்கிறதுனால எல்லாத்தையும் கடந்து சென்றுட்டுவிங்க எல்லாத்தையும் கடந்துடுவீங்க உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் நிச்சயமாக வராது குடும்பத்தில் இருந்து வந்த சில மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியதாக இருக்கும் குடும்பத்திலேயும் உங்களுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும் அதே போல் வீடு வாங்குறது இடம் வாங்குவது சொத்து வாங்குவது அதைப்போல் உங்களுக்கு மாற்றம் இருக்குது புதிய உறுப்பினர்கள் வந்து சேரக்கூடிய தருணமாகவும் குடும்பத்துக்கு இருக்குது குடும்பத்தில் ஒருத்தவங்க இடம் வாங்குறீங்க நிலம் வாங்குறீங்க சொத்து வாங்குறீங்க தேவையான பொருட்கள் வாங்குறீங்கன்னும் பொழுது அந்த இடத்தில் ஒரு சந்தோஷம் ஏற்படும் இல்லையா அந்த ஆனந்தம் நிலைத்திருக்கக்கூடிய தன்மையாக உங்களுக்கு சனி பகவானே கொடுக்குறாருங்க ஆனா பெரும்பாலும் ராசிக்காரர்கள் கொஞ்சம் பேச மாட்டாங்க கொஞ்சம் அமைதியா தான் இருப்பீங்க அது உங்களுக்கு சிறப்பானதாக இருந்தாலும் சில நேரங்களில் அது உங்களுக்கு அழுத்தத்தை கொடுக்கும் வெளியே சொல்ல முடியாது சில விஷயங்களை வெளியே சொல்ல முடியாம அப்படியே மன அழுத்தத்தோடய சிலர் இருந்திருப்பாங்க ஆனால் மன அழுத்தத்திற்கும் உங்களுக்கு வழிவகையை நீங்களே தேடிக்கக்கூடிய நேரம் வந்துடும் சிலர் பாத்தீங்கன்னா அமைதியாக இருந்த உங்களோட மனசு கூட சில நேரங்களில் கொஞ்சம் வெளியே எல்லாருக்கிட்டையும் உங்களுக்கு கரெக்டா தெரிஞ்சவங்க இல்ல உங்களோட குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட கணவன் அந்த மனைவி மனைவி அந்த கணவன்கிட்ட நம்பிக்கைக்குரியவர்கிட்ட சில விஷயங்களை பேசி ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய நேரமாக இது இருக்குதுங்க இது உங்களை வழி நடத்தக்கூடிய காலங்கிறதுனால எல்லா விதத்திலும் மாறும் ஆனால் உடல் நலனில் கொஞ்சம் கவனம் வேணுங்க சோம்பல் இருக்கக்கூடாது உடல் அழுத்தம் உடல் எடை இருக்கக்கூடாது கழுத்து தோல்பட்டை வலி போன்ற பிரச்சனைகள் வரலாங்க அதுக்கு நீங்கள் தான் கொஞ்சம் சீரான உணவு எடுத்துக்கணும் இயற்கையாக என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்கள் அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா சில நேரங்களில் எக்ஸசைஸ்லாம் பண்ணிக்கிட்டே இருங்க கொஞ்சம் அப்படியே யோகா எக்ஸசைஸ் அதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது உங்களுக்கு பெரிய கவலைகள் வராது உடம்பு ரீதியாக எந்த பிரச்சனையும் இருக்காது ரிஷபத்தை பொறுத்தவரையும் மனசு கொஞ்சம் சஞ்சலப்படுத்துனா ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் நீங்கள் வந்து சிவனுக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க சிவாலயங்களுக்கு வாங்க உங்களுக்கு பலன் இருக்குங்க அதே போல் படிக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி தரக்கூடிய காலமாக இருக்குது சனி பகவான் உங்களிடம் பொறுப்பை வந்து கொடுக்குறார் நிறைய பொறுப்பு கொடுப்பார் படிக்கிறதுக்கான வழிவகையை சனி பகவான் கொடுக்குறாரு அதே போல் பாத்தீங்கன்னா அறிவை வந்து குரு பகவான் கொடுப்பார் நீ நல்லா படி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற பரிசாக உங்களுக்கு அறிவை கொடுக்கிறவரே குரு பகவான் அப்ப நிறைய மாற்றங்கள் வரும் இப்ப உங்க ஏற்கனவே படிச்சதுக்கும் இப்ப படிச்சதுக்கும் நிறைய உங்களை வித்தியாசம் தெரியக்கூடிய அமைப்பா இருக்கும் இது வெற்றிக்கான வாய்ப்புகளை தேடி வரக்கூடியவர்களாக இருக்கும் பணியில் இருந்தவர்கள் தங்கள் திறனை மேம்படுத்தி காட்டிக்கொள்ளக்கூடிய தருணமாக இருக்குது பணியில் இருக்கிறீங்க ஒரு வேலையில இருக்கீங்க அந்த வேலையில உங்களுக்கான தகுதியை வளர்த்து கொள்ளக்கூடியவர்களாக இந்த காலம் உங்களுக்கு அற்புதமா இருக்குதுங்க சொல்ல போனால் ரிஷபம் இது நாள் வரையிலும் எவ்வளவோ சங்கடங்களை சந்தித்த உங்களுக்கு மாறுதல்களை தரக்கூடிய காலம் இதுதான் இல்லைங்க நான் இன்னமும் அப்படியே நாங்கள் இருந்துகிட்டு இருக்கேன்றது உங்களுக்கு அப்போ தெரியல ஏன்னா பொறுத்த பொறுத்தவரையிலும் இப்போ அற்புதமான நேரம் வந்துருச்சு அது உங்களுக்கு தெரியல பொழுது பிரச்சனைகள் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குன்னு அர்த்தம் அதெல்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய காலமாகவும் மாறும் பிரச்சனையில இருந்து உங்களுக்கு முக்கால்வாசி குழந்தைகளும் அந்த காலவாசி பிரச்சனையும் பெரிய பிரச்சனையாவே உங்களுக்கு தெரியற மாதிரி இருக்கலாம் அதனால எல்லாமே மாறுங்க மாற <horrosaur> போறக்கூடிய காலன்றதுனால கொஞ்சம் நீங்க அதுலயே இருக்கணும் வேலையா இருந்தீங்கன்னா வேலையிலேயே சிந்திக்கணும் படிப்பாக இருந்தா படிப்புலயே இருக்கணும் எதுவாக இருந்தாலும் அதில் ஆழ்ந்த உங்களை நீங்கள் அதை முழுமையாக இருக்கக்கூடிய தருணமாக மாத்திக்கிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு பாதிப்புகள் நிச்சயமாக கிடையாது ரிஷபராசியை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் உங்களுடைய வளர்ச்சி வந்து அடித்தளம் உங்களுக்கு கஷ்டமான காலத்திலிருந்து எழுந்தவங்களா தான் இருக்கும் எப்பயுமே ஒரு புதிய முயற்சி செய்தாலும் புதிய இடத்துக்கு வந்தாலும் நீங்கள் அங்கே ஆரம்ப காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான இருந்து தான் வந்திருப்பீங்க கொஞ்சம் மனசு கொஞ்சம் வழியோடையும் கவலையோடையும் தான் ஆரம்ப காலம் உங்களுக்கு இருந்திருக்கும் அதுல இருந்து வெளியே வரும்பொழுது பழைய காயங்கள் எல்லாம் மாறிடுங்க கஷ்டங்கள் எல்லாம் மாறிடும் உங்களுக்கு புதியதா எல்லாம் நிறை நடக்கக்கூடியதாக இருக்கும் அமைதி கிடைக்கும் முதல்ல அமைதி கிடைக்குது இந்த காலத்தில் அமைதி கிடைக்குது நம்பிக்கையோடு எல்லாத்தையும் செயல்படுத்தக்கூடிய பாதைகள் அமையும் தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க இதை நான் சரியாக செய்யணுங்கிற அமைப்பு இருக்குதுங்க அத அதே போல் சத்தம் இல்லாத சக்தியை நிலைத்த சக்தியாக அமைக்கக்கூடிய தருணமாக இந்த தருணம் இருக்குது கொஞ்சம் அமைதியாகவே எல்லாத்தையும் செஞ்சுக்கணிங்க எதுக்காகவும் யாருக்காகவும் நீங்கள் ஆவேசப்படாமல் கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் உங்களை நீங்கள் அமைதியாக மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க இந்த காலம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அற்புதமாக உங்களுக்கு கொடுக்குதுங்க ராசி பொறுத்தவரை இனிமே உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் மாற்றத்திற்கான காலமாக தாங்க இருக்கு அதனால் நிதானமாக உங்கள் வாழ்க்கையை சரியாக அமைச்சு கொண்டு போனீங்கன்னா வெற்றி உங்களுக்கானதாக இருக்குதுங்க எல்லா இடத்திலும் அதனால நீங்க நிரம்பி வழியக்கூடிய ஒரு நிறைக்குடமாக இருக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு இறைவனும் பிரபஞ்சமும் நவகிரகங்களும் கொடுக்குது அவங்களுடைய நல்ல ஆசைகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய தருணமாக இருக்குது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சரியாக நிரம்பிக்கொள்ளக்கூடிய கொள்ளக்கூடிய குடமாக மாற்றி எல்லா விதத்திலும் வெற்றி அடைச்சிக்கிறதுக்கு முயற்சியை மட்டும் நீங்கள் எடுத்தா போதும் அதுதான் உங்களுடைய முழு பலனாக அமையும் இது இறைவனின் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான நேரம் சரி அமைச்சிக்கோங்க